முக்கியமா ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குமா? ஒருவேளை ஈரான் இதை செஞ்சா அதன் மூலம் அந்த நாடு மிகவும் ஆபத்தான பகுதிக்குள் நுழைகிறது. ஆனா தற்போதைய சூழ்நிலையில இஸ்ரேலுடன் ஒப்பிட்டா ஈரானின் ராணுவ திறன்கள் பலவீனமானது. இதன் காரணமாக தான் ஈரான் ஆயுத குழுக்களை சார்ந்திருப்பது என்ற வியூகத்தை பின்பற்றி வருது. இருப்பினும் இந்த அணுகுமுறை மிக சிறிய பயனையே அளித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் எதிர்ப்பு உணர்வு ஈரான் ஆட்சிக்கு மையமாக இருப்பதால ஈரானின் அணுசக்தி கனவுகள் இஸ்ரேலுக்கு கவலை அளிப்பதாக கூறுறாரு அசி. அதற்கு காரணம் அயதுல்லா அலி கமேனியை பொறுத்தவரை இஸ்ரேலை அழிக்கும் திட்டம் மிகவும் முக்கியமானது. அவர் முன்னெடுத்து செல்ல முடிந்த ஒரே திட்டம் இதுதான். இஸ்ரேலுக்கு எதிரான திட்டம் தான் அது. இஸ்லாமிய குடியரசு தலைமை வகிக்கும் ஒரே விஷயம் உலகில் இஸ்ரேலை தாக்கும் ஒரே நாடு ஈரான் தான்ங்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தனது அணுசக்தி கட்டமைப்புகள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் அபாயம் இருப்பதாக உணர்ந்துள்ள ஈரான் அவற்றை பாதுகாக்க என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்கிறார் லீனா. முக்கியமா ஈரான் எண்ணெய் கிணறுகளை இஸ்ரேல் தாக்கினா இந்தியா எவ்வாறு பாதிக்கப்படும்? சமீப காலமா ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே அதிகரித்து வரும் பதட்டம் கச்சா எண்ணெய் சந்தையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால உலகம் முழுவதும் கச்சா எண்ணெய் விலை கணிசமா உயர வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிக்கைக்கு பிறகு இந்த அச்சம் மேலும் அதிகரிச்சிருக்கு. ஈரானோட எண்ணெய் கிணறுகளை இஸ்ரேல் குறிவைக்க கூடும் என்றும் இந்த சாத்தியமான தாக்குதல் குறித்து அமெரிக்காவில் விவாதிக்கப்பட்டது என்றும் அதிபர் ஜோ பைடன் கூறினார். ஈரான்ல எண்ணெய் வழங்கும் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா அதனை ஆதரிக்குமா என்று பைடனிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பைடன், அது குறித்து நாங்கள் ஆலோசித்து வரோம். பைடன் இந்த அறிக்கைக்கு பிறகு கச்சா எண்ணெயோட விலை 5% அதிகரிச்சிருக்கு. முக்கியமா ஈரான் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது அக்டோபர் 1 இரவு இஸ்ரேலை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவியது. இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையேயான பதட்டம் அதிகரிச்சது. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகத்தின் கூற்றுப்படி ஈரான் இஸ்ரேல் மீது 181 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. அதுல பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்தார். 5 மாதங்களுக்கு முன்பு ஏப்ரல்ல ஈரான் சுமார் 110 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மற்றும் 30 குரூயிஸ் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலை தாக்கியது. ஈரானின் சமீபத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் பதுங்குழியில நடைபெற்றது. அதில் பங்கேற்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் மிகப்பெரிய தவறு செய்திருக்கு, அதற்கான விலையை அது கொடுக்கும் என்று கூறினார். ஜூலை மாதம் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரான்ல படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு ஈரான் இஸ்ரேலை குற்றம் சாட்டுகிறது. இருப்பினும் இந்த படுகொலைக்கு பிறகு உடனடியாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் எந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் எடுக்கல. அதன் பிறகு இந்த ஆண்டு செப்டம்பர் 27 அன்று லெபனான்ல இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இந்த இரு தலைவர்களும் ஈரானுடைய ஆதரவாளர்களா கருதப்பட்டாங்க. அவர்களது படுகொலைக்கு ஈரான் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று உள்நாட்டிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக நம்பப்படுது. இந்த இரண்டு கொலைகளுக்கும் பழிவாங்கவே இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியதா ஈரான் கூறுது. புதன்கிழமை அன்று இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியிடப்பட்ட செய்திப்படி இஸ்ரேல் ஈரானின் சில முக்கியமான மூலோபாய இலக்குகளை சில நாட்களுக்குள் குறிவைக்கும். இந்த தாக்குதலுக்கான இலக்குகள்ல ஈரானின் முக்கியமான எண்ணெய் உற்பத்தி நிலையங்களும் அடங்கும் என்ற ஊகங்கள் எழுந்திருக்கு. முக்கியமா ரேஷ்மி காசி மத்திய கிழக்கில் நிலவும் பதட்டமான சூழ்நிலையில ஈரானின் எண்ணெய் கிணறுகள் மற்றும் இருப்புகள் குறிவைக்கப்பட்டா அதன் தாக்கம் பெரிய அளவில் இருக்குங்கிறார். ரேஷ்மா காசியின் கூற்றுப்படி இது கச்சா எண்ணெய் விநியோகத்தை மட்டும் பாதிக்காது. இதனால பல மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த சர்வதேச பாதைகள் மூடப்படலாம். இதன் காரணமா மற்ற பொருட்களை கொண்டு செல்ல அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். இது செலவு மற்றும் பணவீக்கத்தை அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக இந்தியா உட்பட உலகெங்கிலும் உள்ள சாமானியர்கள் மீது இது நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ரேஷ்மா கூறுறாரு. அதே சமயம் உலகில கச்சா எண்ணெய் உற்பத்தியில Iran 7வது இடத்துல உள்ளது. ஈரான் தனது எண்ணெய் உற்பத்தியில பாதியை ஏற்றுமதி செய்து அதன் முக்கிய வாடிக்கையாளர்களை சீனாவும் அடங்கும். இருப்பினும் சீனாவில் கச்சா எண்ணெய்க்கான தேவை குறைந்தது மற்றும் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கும் போதுமான கச்சா எண்ணெய் விநியோகம் காரணமா இந்த ஆண்டு கச்சா எண்ணெய் விலை பெரிய அளவில் ஏறுமுகம் காணவே இல்லை. உலகில 4வது பெரிய எண்ணெய் இருப்பு கொண்ட நாடு ஈரான். அதே சமயம் உலகின் 2வது பெரிய எரிவாயு இருப்பையும் அந்த நாடு கொண்டிருக்கு. பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளின் 3வது பெரிய உற்பத்தியாளராக ஈரான் உள்ளது. ஒரு நாளைக்கு சுமார் 3 மில்லியன், அதாவது 30 லட்சம் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை ஈரான் உற்பத்தி செய்யுது. ஈரானின் எண்ணெய் வளங்கள் கிணறுகளை இஸ்ரேல் குறிவச்சு தாக்கினா அது கச்சா எண்ணெய் விநியோகத்தை பாதிக்கும். இதனால உலகம் முழுவதும் கச்சா எண்ணெய் விலை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் உள்ளது. இது குறித்து பேசிய பாதுகாப்பு ஆய்வாளர் ராகுல் பேடி, ஈரானின் கச்சா எண்ணெய் கிணறுகள் மற்றும் தளங்களை இஸ்ரேல் தாக்கினா அது சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில வெளிப்படையாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறுறாரு. அதாவது இந்தியாவில ஒரு லிட்டர் பெட்ரோல் 500 ரூபாய்க்கு விற்கப்படும் என்று தெரிவிக்கிறார். மேற்குலகில் பொருளாதார தடைகள் காரணமா சீனா தற்போது ஈரானிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்குவதாகவும், அதே சமயம் இந்தியா தற்போது ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதாகவும் ராகுல் பேடி கூறுறாரு. ஈரானிடமிருந்து சீனாவுக்கு கச்சா எண்ணெய் சப்ளை பாதிக்கப்பட்டா மற்ற நாடுகளிடமிருந்து அதனை பெற சீனா முயற்சிக்கும். இதனால கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும். முக்கியமா இந்தியாவுக்கான சாதக பாதகங்கள் என்ன? இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய அளவிலான மோதலுக்கு வழிவகுக்கும் என்ற அச்சம் அதிகரிச்சிருக்கு. அதன் நேரடி தாக்கம் கச்சா எண்ணெய் விலையில தெரியும். ஹசன் நஸ்ரல்லா படுகொலைக்கு பின்னர் ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் மட்டுமே இருந்தது. ஆனா அதே சமயம் சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை சுமார் 3% அதிகரிச்சது. இதிலிருந்து சர்வதேச எண்ணெய் சந்தையில இந்த பிரச்சனை செலுத்தும் தாக்கத்தை நாம் புரிஞ்சு கொள்ளலாம். இத்தகைய சூழ்நிலையில ஈரானின் எண்ணெய் கிணறுகளை இஸ்ரேல் குறிவிச்சா அது சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில மேலும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈரானின் எண்ணெய் வளங்கள் இஸ்ரேலால் தாக்கப்படலாம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெளியிட்ட அறிக்கைக்கு பிறகு சர்வதேச சந்தையில பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை 5% அதிகரிச்சது. செவ்வாயன்று இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு கச்சா எண்ணெய் விலை இதுவரையும் 10% அதிகரித்தது. ஒரு பீப்பாய்க்கு 77 அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் 6470 ரூபாய் என்ற விலையை எட்டிருக்கு. இந்த விவகாரத்துல இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சாதகமான ஒரு விஷயம் என்னன்னா, ஈரானின் கச்சா எண்ணெய் விநியோகம் குறைஞ்சா ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் எண்ணெயை இந்தியா அதிக விலைக்கு மற்ற நாடுகளுக்கு விற்கலாம். ஆனா இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான புவிசார் அரசியல் அழுத்தம் இருக்கும் அல்லது பாதிப்பு இருக்கும் என்பதை இப்போதே சொல்ல முடியாதுங்கிறார் ராகுல் பேடி. பிப்ரவரி 2022 ரஷ்யா யுக்ரைனை தாக்கியது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு தடைகளை விதிச்சது. அதை சமாளிக்க சர்வதேச சந்தையை விட குறைந்த விலையில இந்தியா உட்பட உலகின் பல நாடுகளுக்கு கச்சா எண்ணெயை விற்க ரஷ்யா முன்வந்தது. கடந்த ஆண்டு மே மாதம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பரேல் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவில் வாங்கி அதை சுத்திகரித்து பின்னர் ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்வதை நாங்கள் அறிவோம் என்று கூறியிருந்தார். இது கட்டுப்பாடுகளை மீறுவதாக விவரித்த அவர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகள் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ராய்டர்ஸ் செய்தி முகமை அறிக்கையின்படி 2022ஆம் ஆண்டுல ஐரோப்பாவுக்கு இந்தியாவின் எண்ணெய் பொருட்களின் ஏற்றுமதி 70% அதிகரிச்சிருக்கு என இந்திய வர்த்தக அமைச்சகத்தின் தரவுகள் தெரிவிக்குது. 7 முனைகளில் போரிடும் இஸ்ரேல், பிரான்ஸ் அதிபருக்கு நெதன்யாகு பதிலடி. மனித நாகரிகத்தின் எதிரிகளிடம் 7 முனைகளிலிருந்து போரிட்டு வரோம் என்பதை பிரான்ஸ் அதிபர் மெக்ரானிடம் தெரிவித்துக் கொள்கிறோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூறியிருக்காரு. காசாவில் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்திவிட்டோம், மற்ற நாடுகளும் நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் கூறியிருக்காரு. இதற்கு ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் வரவேற்பு தெரிவித்திருக்கு. முக்கியமா இந்த நிலையில இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வீடியோ மூலம் வெளியிட்ட அறிக்கையில ஈரான் தலைமையிலான காட்டுமிராண்டி சக்திகளை எதிர்த்து போராடும் இஸ்ரேலுக்கு அனைத்து நாடுகளும் ஆதரவாக இருக்க வேண்டும். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் மற்றும் சில தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடைக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அவளை நினைச்சு அவமானமா உள்ளது. ஹவுத்திகள் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரான் ஆயுத தடைகளை விதித்துள்ளதா? நிச்சயமாக இல்லை. பயங்கரவாதத்தின் அச்சு ஒன்றாக உள்ளது. ஆனால் பயங்கரவாதத்தை எதிர்க்கும் நாடுகள் ஒன்றாக இல்லை. மனித நாகரிகத்தின் எதிரிகளுக்கு எதிராக 7 முனைகளிலிருந்து இஸ்ரேல் போரிட்டு வருது என்பதை அதிபர் மேக்ரானிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 7 எங்கள் மக்களை கொலை செஞ்சு பலாத்காரம் செஞ்சு தலை துண்டித்து காட்டுமிராண்டித்தனமா ஹமாஸுக்கு எதிராக காசாவில் போரிட்டு வரோம். இவ்வாறு அந்த அறிக்கையில நெதன்யாகு கூறியிருக்காரு. இஸ்ரேல் ஈரான் மத்திய கிழக்குல அணு ஆயுத போர் மூலம் ஆபத்தா? 6 முக்கிய கேள்விகள் இதுதான். கடந்த அக்டோபர் 1 தேதி தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் தனது தரைவழி படையெடுப்பை துவங்கியது. சிறிது நேரம் கழிச்சு ஈரான் இஸ்ரேலை நோக்கி 180க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியது. காசாவின் போர் இன்னும் நடந்து கொண்டிருக்கும் நிலையில மத்திய கிழக்குல ஒரு முழுமையான பிராந்திய மோதல் ஏற்படும் என்ற அச்சம் பரவலா உள்ளது. அதிகரிக்கும் இந்த அச்சுறுத்தல் எவ்வளவு பெரிய ஆபத்து? மோதல் ஏன் அதிகரிச்சது? அடுத்து என்ன நடக்கலாம்? ஆம், இஸ்ரேலின் நோக்கம் முதல்ல ஹெஸ்புல்லாவை வலுவிழக்க செய்வதாக இருந்தது என கூறும் லண்டன் பல்கலைக்கழகத்தின் பள்ளியின் பேராசிரியர் லீனா கதீப் இப்போது இஸ்ரேலின் வடக்கு பகுதியை பாதுகாக்கும் வகையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவதும் ஹெஸ்புல்லாவை நிரந்தரமாக செயலிழக்க செய்வதும் இஸ்ரேலின் இலக்குகளா மாறிவிட்டதா தெரிகிறது. இஸ்ரேலின் இலக்குப்படி இருந்தாலும் கூட ஹெஸ்புல்லாவுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்த முடிந்தாலும் இஸ்ரேலின் ராணுவ தாக்குதலால ஹெஸ்புல்லாவை முற்றிலுமா அழித்துவிட முடியாதுங்கிறார் அவர். இஸ்ரேல் தனது பரப்பளவை விரிவாக்க நோக்கத்தை கொண்டிருப்பதாகவும் கருதுறாரு. முதல்ல வடக்கு இஸ்ரேல் மக்களை இடம்பெயர வைத்த ஹெஸ்புல்லாவின் தாக்குதலை எதிர்த்து அந்த பிரச்சனையை சரி செய்வதன் மூலம் அப்பகுதி மக்களை மீண்டும் அங்கு குடியமர்த்த இஸ்ரேல் நினைத்தது என்கிறார் அவர். ஆனா இப்போது இஸ்ரேல் அரசு மதக்குழுக்களையும் அங்கு அனுப்புகிறது. எனவே அதன் எல்லையை விரிவுபடுத்தும் நோக்கமாக கூட இது இருக்கலாங்கிறார் அவர். சிரியா மற்றும் ஈராக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் ராபர்ட் ஹிஸ்புல்லா மீது லெபனான் அரசு தனது அதிகாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என இஸ்ரேல் விரும்புவதா சொல்றாரு. ஆனா இது மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடும் என்று அவர் எச்சரிக்கிறார். இஸ்ரேல் லெபனானுக்கு எதிராக தரைவழி போற 1982 முன்னெடுத்தது. பாலஸ்தீனிய விடுதலை அமைப்புக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட இந்த போர் லெபனான் எல்லையில வசிக்கும் இஸ்ரேலிய குடிமக்களை நீண்ட காலத்துக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. ஆகவே தற்போதைக்கு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வருவது மட்டுமே இஸ்ரேல் நோக்கமா இருந்தா வடக்கு இஸ்ரேலில் இடம்பெயர்ந்த 60,000 மக்கள் வீடு திரும்ப வாய்ப்புண்டு.